Hi, my beloved brothers and sisters in Christ. May the grace of the Lord be with you all. கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. Nice to meet you. உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். Jesus who wants to talk to you. ஆண்டவராகிய தேவன் உங்களோடு பேச விரும்புகிறார். பிரசங்கி மூன்று பிரசங்கி மூன்று பதினோராவது வசனம். பிரசங்கி மூன்று பதினொன்று. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறார், நித்தியத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தம் மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். இன்றைக்கு மனுஷன் பல காரியங்களை கண்டுபிடிக்கிறான், பல இடங்களுக்கு போகிறான், வருகிறான். புதைபொருள் ஆராய்ச்சி மற்றும் மனுஷர்கள் மத்தியில் உலக பிரகாரமாக பல ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதன் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறான். இந்த நவீன காலத்திலே பல தொழில்நுட்பங்கள் மனிதன் கண்டுபிடிக்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆதி முதல் அந்த மட்டும் தேவன் செய்து வருகிற கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். நான் சொன்னேன், பல காரியங்களை கண்டுபிடிக்கிறான். ஆனால் சர்வ வல்லமுள்ள தேவன் சர்வத்தினால் செய்து உருவாக்கி செயல்படுத்தி வருகிற காரியங்களை எல்லாவற்றையும் மனிதனால் கண்டுபிடிக்க முடியாது. ஹல்லேலூயா. மனிதன் கண்டுபிடித்தால் கடவுள் என்று ஒருவர் தேவையில்லை. ஆண்டவர் இருக்கிறார், சர்வ வல்லமுள்ள தேவன் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்க வாழ்க்கையில அநேக திட்டங்களை வைத்திருக்கிறார், நோக்கங்களை வைத்திருக்கிறார். உங்களை குறித்து நீங்கள் தாழ்வாக இட போடலாம். என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை, நான் படிக்கவில்லை, நான் தகுதியற்றவன், பிறர் ஒதுக்கி வைக்கிறாங்க. ஒதுக்கி வைக்கிற அந்த பிறருக்கு தெரியாது தேவன் உங்களை வைத்திருக்கிற திட்டம். அதை நான் சொன்னேன், சர்வ வல்லமுள்ள தேவன் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டங்களை, நோக்கங்களை மனுஷர்கள் அறிய முடியாது. வேத புத்தகத்திலே நீதிமொழிகள் பதிமூணு பதினோ பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, பல காரியங்கள் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம், காத்திருக்கிறோம், கொஞ்சம் தாமதிக்கிறது. பலர் நம்பிக்கையற்ற வார்த்தைகளை பேச ஆரம்பித்து விடுவார்கள். பக்கத்தில் இருக்கிறவர்கள் அல்லது உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க பல நம்பிக்கையற்ற வார்த்தைகளை பேச ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் பார்த்துக் கொள்ளுங்க, ஆதி முதல் அந்த மட்டும் தேவன் செய்து வருகிற கிரியைகளை மனுஷன் அறிய முடியாது. நெடுங்காலமாய் காத்திருக்கும் பொழுது வந்த விமர்சனங்கள், ஆனால் விரும்பினது வருகிற பொழுது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அந்த ஜீவ விருட்சம் போல் இருக்கிற ஆசீர்வாதம் வந்ததன் பிற்பாடு பலர் சூழ்ந்து கொள்வார்கள். ஐயோ, இது என்ன, இது இது எங்கே இருந்து வந்தது, நாங்க நினைக்கவே இல்லை. யா, நீ நினைக்காத காரியங்களை. ஹல்லேலூயா.
இது நடக்குமா என்று ஒருவேளை நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்களை உங்களை எதிர்த்தவர்கள் மத்தியில், தள்ளினவர்கள் மத்தியில், தூசித்தவர்கள் மத்தியில், உங்கள் வீட்டார் மத்தியில் கர்த்தர் செய்ய போகிறார், கொண்டு கொடுக்க போகிறார். இது உங்களுக்கான ஆசீர்வாத செய்தி. காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். காத்திருக்கிறீர்களா? நல்ல கல்யாண வாழ்க்கைக்காக வீடு கட்ட வேணும், வெளிநாடு போக வேணும், உழைக்க வேணும், ஒரு வேலைக்காக படி படிச்சுட்டு எதுவானாலும் சரி, ஒரு ஒரு முதல் தேவை, ஒரு தொழிலை ஆரம்பிக்க ஆண்டவராகிய தேவன் கட்டாயம் நீங்கள் காத்திருக்கிறதற்கு தக்கதாக ஜீவ விருட்சத்தை கொண்டு கொடுக்க போகிறார். விசுவாசிங்க. விசுவாசம் இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை செத்தது. விசுவாசிங்க, கர்த்தர் கொடுத்து விட்டார். ஹல்லேலூயா. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையிலே தேவன் ஒரு நாளை வைத்திருக்கிறார், ஒரு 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 நிமிடத்தை, ஒரு டைம் வைத்திருக்கிறார். அது வருகிற பொழுது கர்த்தர் அவர் விதமான ஆசீர்வாதங்களை உங்கள் கையிலே கொண்டு கொடுப்பார். ஹல்லேலூயா. வெறுக்கிறவங்க வெறுக்கட்டும், தூசிக்கிறவங்க தூசிக்கட்டும், பேசுறவங்க எல்லாம் பேசட்டும், நல்லது. பேசுறவங்க எல்லாம் இப்ப பேசட்டும், நல்லது. ஆனால் விரும்பின காரியம் உங்க வாழ்க்கையில வந்து கிடைக்கிற பொழுது சூழ்ந்து கொள்வார்கள். அந்த நேரத்திலே நாங்க நினைக்கவே இல்லை. ஆ, மனிதன் பல காரியங்களை கண்டுபிடிக்கிறான். ஆனால் கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்களையும் கர்த்தர் வைத்திருக்கிற நோக்கங்களையும் அவர் ஆதி முதலாய் ஆ ஆரம்பம் தொடக்கம் இதுவரைக்கும் அவர் செய்து கொண்டு வருகிற கிரியைகளை மனிதன் ஆராய்கிறான், ஆராய்கிறான், ஆராய்கிறான். அதை கண்டுபிடிக்கவே முடியாது. அதற்கு பொறுப்பாளர் ஆண்டவராகிய தேவன். மனிதன் ஆராயட்டும். மனிதன் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறான், ஆராய்ந்து கொண்டே இருக்கிறான், ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. அதே போல உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம் உங்களுக்கே தெரியாமல் இருக்கலாம், உங்க வீட்டாருக்கு தெரியாமல் இருக்கலாம், நண்பனுக்கு தெரியாமல் இருக்கலாம், கணவனுக்கு தெரியாமல் இருக்கலாம், மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம், பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம். இது நடக்குமா? இது எப்படி ஆகும்? ஆகவே ஆகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை. அன்றைக்கு லாசருவின் கல்லறை இடத்துக்கு போனார். செத்த பிணம் ஜீவனுள்ள வார்த்தை சென்று வெளியில கொண்டு வந்தது. ஜீவனுள்ள வார்த்தை அந்த செத்த பிணத்தின் காதில் விழுந்தது. ஹல்லேலூயா.
அந்த ஜீவனுள்ள வார்த்தை அந்த செத்த பிணத்தை ஜீவனோடு கொண்டு வந்தது. அதுதான் ஜீவனுள்ள வார்த்தை, உயிர்ப்பிக்கிற வார்த்தை. நோயோடு இருக்கிறீங்களா? கஷ்டங்களோடு இருக்கிறீங்களா? வறுமையோடு இருக்கிறீங்களா? பாரங்களோடு இருக்கிறீங்களா? ஆண்டவராய் தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. பிரசங்கி மூன்று பதினொன்று சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறார், நித்தியத்தையும் அவர் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் அறியான். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களுக்கு எட்டாத காரியங்களை, மனிதனுக்கு எட்டாத காரியங்களை கர்த்தர் செய்கிறவராயிருக்கிறீர். இந்த காலை வேளையிலே தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. நீதிமொழிகள் பதிமூணு பனிரெண்டு, நெடுங்காலமாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே பிள்ளைகள் காத்திருக்கிறார்கள். எத்தனையோ காரியங்களுக்கு ஆண்டவர் உம்மிடத்திலே விண்ணப்பம் பண்ணி காத்திருக்கிறார்கள். என் ஆண்டவராகிய தேவன் அந்நாளின் ஜெபத்தை கேட்டவர், அந்நாளை நினைவு கூர்ந்தவர். ஆண்டவரே, அவள் கேட்டால் எனக்கு பிள்ளை இல்லை, ஒரு ஆண் குழந்தை தாரும் என்று அந்நாள் கேட்ட பொழுது அந்நாளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தது போல என் ஆண்டவராகிய தேவன் இப்பொழுதே அற்புதம் செய்வீராக. கடன் தொல்லைகள் மாறட்டும், பிசாசின் தொல்லைகள் மாறட்டும், சத்துருவின் ஆதிக்கங்கள் உடைந்து போவதாக, மரண சங்கிலிகள் உடைந்து போவதாக. ஆண்டவரே, ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கு முதல் தேவை என்று எத்தனை பேர் ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். ஒரு தொழிலை எதிர்பார்த்து ஆண்டவரே படித்து விட்டு காத்திருக்கிறார்கள். என் தேவனாய கர்த்தர் அற்புதம் செய்யும். இன்னுமாக திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதம் செய்வீராக. ஆண்டவரே, ஒதுக்கப்பட்டு தள்ளிவிடப்பட்டு தாய் தகப்பனால், ஆண்டவரே கணவனால், மனைவியால், பெற்றோர்களால், பிள்ளைகள் பிள்ளைகளால் பெற்றோர்கள் ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். என் தேவனாகிய கர்த்தர் சேர்த்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இன்று முதல் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்துல ஆமேன். நம்புங்க. Jesus who cares for people. தேவன் மனிதர்கள் மேல மனதுருக்கம் உள்ளவராய் இருக்கிறார், கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். உங்களை அவர் நேசிக்கிறார். நம்பிக்கையை தளர விட்டுறாங்க. God bless you.